அறம் காக்க நம்ம வீடு real estate, Sri Sai Balaji Nagar, Vilangadu பக்கம். வரிசையா நாலு வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்றோம். இடம் வாங்கணும்னா கையில வந்து வெறும் ரெண்டு லட்ச ரூபா இருந்தா போதுங்க. வீடு வாங்கணும்னாக்கா கையில அஞ்சு லட்ச ரூபா இருந்தா போதுங்க.
ஆடியை முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் ரேட்டு ஏற்றுற மாதிரி இருக்கிறோம். இப்போ
உங்களுக்காண்டி சைட்டை அழகாக டெவலப் பண்ணியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. ப்ராஜெக்ட் வந்து பார்த்தா எல்லோருக்கும் பிடிக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போட்டு நீங்கள் இடம் வாங்குற மாதிரி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதை பற்றியும் பேச போகிறேன். மக்களே, மறுபடியும் உங்களுக்காண்டி கொண்டு வந்துட்டு ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் ரீலான்ச் பண்ணோம். அதையே திரும்பி ரீலான்ச் பண்ணுறோம். ஏன்னாக்கா நம்ம ஆடி ஆஃபராக நிறைய நம்ம கொடுத்தோம். நம்ம நிறைய பேர் புக்கிங் பண்ணீங்க, அளவற்ற சந்தோஷத்தை கொடுத்தீங்க. இந்த சைட் டெவலப் பண்ணியாச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் பேச போகிறேன். ரொம்ப லோ பட்ஜெட்டில் வீடுகள் கட்ட ஆரம்பிக்க போகிறோம், அதை பற்றி பேச போகிறேன் நான். அது இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போட்டு நீங்கள் இடம் வாங்குற மாதிரி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அதை பற்றியும் பேச போகிறேன். முதல்ல ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க. டெவலப்பிங்க்கு அப்புறம் இந்த சைட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறது லோ பட்ஜெட்டாக இருக்கணும், நல்ல இடமா இருக்கணும், நல்லா டெவலப் ஆகணும். தனி வீடும் இங்கே கட்டி கொடுக்க போகிறோம் லோ பட்ஜெட்டில். லோ பட்ஜெட்டில் இடமும் வாங்கிக்கலாம், எல்லோரும் வாங்கலாம். ஒரு தொழிலாளியாக இருந்தாலும் சரி, தொழில் முனைவராக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல சேலரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பிடிக்கும் இந்த ப்ராஜெக்ட். ஸ்ரீ சாய் பாலாஜி நகர், விளாங்காடு பாக்கம், மிக அருகாமையில் புழல், madhavaram மெட்ரோ பத்து நிமிடம், அதிகபட்சம் ஆறு கிலோமீட்டரில் madhavaram மெட்ரோ. ரொம்ப பக்கத்தில் எல்லா விதமான ஆக்டிவிட்டிக்கும் அம்யூனிட்டிஸும் இருக்குது. ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, பஜார் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, தேட்டர் இருக்குது. இதுக்கு மேலே என்னென்ன வேணும் எல்லாமே இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டுங்க. ஆக்சுவலி வந்து ரெண்டாயிரம் ரூபா இது ஆஃபராக வந்து இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ நிறைய பரபரன்னு புக்கிங் பண்ணீங்க, அந்த ஆஃபர் அக்சஸ் பண்ணீங்க, எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பிளாக்ல ஒன்று, அந்த பிளாக்ல ஒன்று, அதுக்கு அடுத்த பிளாக்ல ஒன்று, வரிசையாக நாலு வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். வரக்கூடிய ஆடி பதினெட்டில் நம்ம ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்காண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்துட்டீங்கன்னாக்கா எங்களால் முடிஞ்ச ஸ்பெஷல் ஆஃபர் தர்றோம். நாங்கள் இடம் வாங்கணும்னா கையில் வந்து வெறும் ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. இல்லை நீங்கள் வந்து வாங்கினாக்கா கையில் அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. ஸோ நான் உங்களுக்கு அழகான வீடுகளை கட்டி கொடுக்குறோம். முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு தனி வீடுங்க கட்டி உங்கள் கையில் சாவியை அட்டகாசமாக கொடுப்போம். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷனு.
முப்பதுக்கு இருபது சைஸில் நீங்கள் விரும்பக்கூடிய மனை.
நம்ம வீடு ஹவுசிங் அண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து நான் உங்கள் ஜவஹர் பேசுகிறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளாங்காடு பக்கத்தில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த லேஅவுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு முப்பதுன்ற சைஸில் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அறநூறு சதுரடியில் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஆஃபர் விலை ஆடி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம். ஆடியை முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் ரேட் ஏற்றுற மாதிரி இருக்கிறோம். இப்போ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பில்டிங் கட்டி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு லட்சம் ரூபாய்க்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபர்ன்ற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு சீக்கிரம் வந்து புக் பண்ணுங்க.
ப்ராஜெக்ட்டு வந்து பார்த்தா எல்லோருக்கும் பிடிக்கும், நிச்சயமாக பிடிக்கும். நிறைய பேர் இந்த சரௌண்டிங்கில் வீடு அல்லது வீட்டு மனை தேடினீங்கன்னாக்கா எங்கள் சைட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இங்கே பிடிக்கிற மாதிரி எல்லா விதமான அம்சங்களும் இருக்குது. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிடலாம். இப்படி போனோம்னா கோதி ஜெயின் காலேஜ், ஆர்சி அப்பார்ட்மெண்ட்டு, பாஸ்கா ஸ்கூல். அதை விட பெரிய சிறப்பு என்னன்னா உங்களுக்காண்டி சைட்டை அழகாக டெவலப் பண்ணியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பலன் இருக்கும். ஸோ எல்லா விதமான டெவலப்மெண்ட்டும் நடந்துட்டுருச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் பக்கத்தில் பார்த்தாலும் இன்னொரு வந்து ப்ராஜெக்ட் ரெடி ஆகிட்டு இருக்குது. அங்கேயும் லேஅவுட் போட போகிறாங்க, இங்கேயும் வீடுகள்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. காக்க காக்க கடவுள் காக்க, மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து நியாயத்தை காக்க, அறம் காக்க, அறம் காக்க நம்ம வீடு real estate. அதுதான் எங்களுடைய தாரக மந்திரமே. அறத்தோடு செயல் பண்ணுங்கிறதா முடிஞ்ச வரைக்கும் அதை நாங்கள் காப்பாற்றிட்டு இருக்கோம். புக்கிங்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. எல்லோரும் வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இன்றைக்கே அந்த வேலையை ஆரம்பிச்சிருங்க. வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னா நம்ம தான் முயற்சி பண்ணுங்க. முயற்சி தான் திருவினையாக்கும். இன்றைக்கே விஜயம் செய்யுங்க, வந்து பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலடி எடுத்து வச்சீங்கன்னாக்கா எங்கள் கைராசியோ இல்லை உங்கள் கைராசியோ உங்கள் பேர் ராசியோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. நல்லது நிச்சயமாக நடக்கும். ப்ராஜெக்டில் வீடு நிலம் வாங்குறவங்க மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேர்த்துக்கும் தெரிஞ்ச அத்தனை குரூப்லையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி எங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் வாங்கன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் உடனே வாங்க. வாங்கன்னு நினைக்கிறவங்க உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சாய் பாலாஜி நகர் நாங்கள் லான்ச் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. ஒன் மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சைட் விசிட் வந்திருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது புக்கிங் நடந்திருக்குது. உங்களுக்கு இருபது பேருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்துட்டு மறுபடியும் வந்து புக் புக் பண்ணுறேன்னு சொன்னவங்க வந்து மறுபடியும் வந்து இப்போ ஆடியில் வந்து புக் பண்ணிங்க, இல்லைன்னா விலை ஏறிடும். அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு பட்டா வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே நான் நின்று எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த சைட்டுக்கு நான் தான் in-charge. A to Z book பண்ணுறதுலேருந்து last உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குற வரையும் நான் நின்று எல்லாம் உறுதுணையாக நின்று பண்ணி கொடுக்குறேன். நன்றி.